பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காணச் செய்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இன்று நமக்கு ஆண்டவர் நமக்கு உணர்த்திய சங்கீதம் எழுபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல ஐந்தாவது வசனம், உங்கள் கொம்பை உயரமாய் உயர்த்தாதிருங்கள், இறுமாப்புள்ள கழுத்து உடையவர்களாய் பேசாதிருங்கள். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். பல நேரங்கள்ல நம்ம அப்படிதான் பேசுவது உண்டு. அதிகமாக படித்த ஒரு விஞ்ஞானி, மெத்த படித்த விஞ்ஞானி என்று சொல்லி வைத்துக் கொள்ளலாம். நிறைய படிச்சிருக்கிறார். அவருடைய பேருக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா போட்டுக்கிட்டே போகலாம். அவ்வளவு படித்த விஞ்ஞானி தன்னுடைய காரை எடுத்துக்கொண்டு ஒரு ஊருக்கு பயணமாக போகிறார். போகின்ற வேளையில அந்த கார் என்ன செய்து விட்டது? பஞ்சராகி விட்டது. அக்கம் பக்கத்துல பாக்குறாரு, ஒரு கடையும் இல்ல. அந்த போர்டை பாக்குறாரு, இன்னும் அடுத்த ஊருக்கு போவதற்கு ஐந்து கிலோமீட்டர் இருக்கிறது. நம்ம இன்னும் அஞ்சு கிலோமீட்டர் போகணுமே, டயர் பஞ்சராகி விட்டது, நாம் எப்படி இந்த இடத்தை விட்டு நாம கடந்து செல்வது என்று சொல்லி யோசனை பண்ணி கொண்டிருந்தார். சரி, நம்மளே ஸ்டெப்னி எடுத்து மாட்டி விடலாம் என்று சொல்லி முதல்ல அந்த பஞ்சரான டயரை கழற்றி எடுத்துவிட்டு பின்பாக போய் என்ன செய்கிறார், அந்த நட்டோட கூட அந்த ஸ்டெப்னி டயரை எடுக்க போகிறார். ஸ்டெப்னி டயரை எடுக்க போகின்ற வேளையில கால் இடறி கீழே விழுந்து விடுகிறார். அப்ப அவர் கீழே விழுகின்ற பொழுது கையில் இருந்த அந்த போல்ட், நான்கு போல்ட்டும் ஓடி ஒரு குட்டைக்குள்ள போய் விழுந்துருச்சு. கன்னத்துல கை வச்சிட்டார். என்ன செய்யறதுன்னு அவருக்கு தெரியல. எப்படா அந்த குட்டைக்குள்ள, அந்த சாக்கடைக்குள்ள போய் நான் எடுப்பேன், இந்த நாலு போல்ட் எடுப்பேன், எப்படி எடுப்பேன் என்று சொல்லி கன்னத்துல கை வச்சு உட்காந்துட்டார். அந்த நேரத்துல ஒரு வழிப்போக்கன் கிழிந்த ஆடைகளோடு, அழுக்கான ஆடைகளோடு ஒரு பெரியவர் அங்க அந்த வழியா கடந்து செல்கிறார். அவரை பார்த்தோன்னே இவருக்கு, இவர்கிட்ட என்ன நமக்கு உதவி கிடைத்து விட போகிறது என்று சொல்லி அமைதியா இருக்கிறார். போறவரும் சும்மா போகாம, ஐயா என்ன ஆயிற்று, ஏன் இப்படி சோகமாக உட்கார்ந்து இருக்குன்னு சொல்லி கேட்கிறார். இவன் என்ன நமக்கு உதவி செய்து விட போறான்னு சொல்லி அப்பொழுது என்ன செய்கிறார், அவனை மட்டமாக ஒன்றுக்கு உதவாதவனாக நினைத்துக் கொண்டு அமைதியாக இருக்கிறார். இவர் எதுவும் பேசாம இருக்கிறதுனால அவர் கடந்து போகிறார். அப்பொழுது இவருக்கு திடீர்னு ஒரு யோசனை வருது, இந்த குட்டைக்குள்ள, இந்த சாக்கடைக்குள்ள இவனை விட்டா யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, இறங்க மாட்டாங்க, இவரை நம்ம பயன்படுத்திக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அவனை கூப்பிடுறாரு. ஐயா ஐயா ஐயா, என்னங்க ஐயா, இந்த மாதிரி என்னுடைய டயர் பஞ்சர் ஆகிவிட்டது, நான் போல்ட்டை கழட்டினேன், நான் போல்ட்டை கழட்டி ஸ்டெப்னி டயர் எடுக்கின்ற பொழுது கால் தவறி கீழே விழுந்ததுனால போல்டெல்லாம் அந்த குட்டைக்குள்ள விழுந்துருச்சு. தயவு செய்து இந்த குட்டைக்குள்ள இறங்கி நீங்க அந்த போல்ட்டெல்லாம் எடுத்து கொடுங்கன்னு சொல்லி சொன்னார். அந்த வழிபோக்கன் சொன்னாரு, இவ்வளவுதான் பிரச்சனையா, இவ்வளவுதான் பிரச்சனையா, அந்த குட்டைக்குள்ள இறங்கி நான் போல்ட் எடுத்து கொடுத்துருவேன். ஆனா அதை விட ஒரு சுலபமான வழி ஒன்று இருக்கிறது. அதை விட ஒரு சுலபமான வழியா? என்னையா அது? ஒன்றும் இல்லைங்கய்யா. மிச்சம் உள்ள மூணு வீல்லையும் மூன்று வீல்லையும் உள்ள ஒரு ஒரு நட்டை மட்டும் கழட்டுங்க. மிச்சம் உள்ள வீல்ல ஒரு ஒரு நட்டை மட்டும் கழட்டுங்க. ஒரு ஒரு நட்டை கழட்டினீங்கன்னா மூணு நட்டு கிடைச்சிரும். அந்த மூணு நட்டை எடுத்து இந்த ஸ்டெப்னி டயரை எடுத்து மாட்டிட்டீங்கன்னா இந்த டயரை நீங்க மாட்டி என்ன செஞ்சிடலாம், நீங்க பக்கத்து ஊருக்கு சென்று டயரையும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், சரி பண்ணி விட்டு மிச்சம் உள்ள காரியங்களை நீங்க சரி பண்ணி விட்டு போய்விடலாம் என்று சொல்லி இவருக்கு அவமானமா போயிடுச்சு. தலையை குனிஞ்சிட்டார் அந்த இடத்துல. சொல்லிட்டு அவர் போயிட்டார். தலையை குனிஞ்சிட்டார். எவ்வளவு படிச்சிருக்கிறேன் நானு, ஆனால் எனக்கு அந்த யோசனை வரவில்லையே. படிக்காதவர், அழுக்கானவர், கிழிந்த உடையோடு இருக்கிறார். அவர் இவ்வளவு பெரிய யோசனை சொல்லுகிறாரே, எனக்கு அந்த யோசனை இல்லாம போச்சு என்று சொல்லி வெட்கி தலை குனிகிறார். அப்பதான் அவர் யோசிக்கிறார், யாரையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, குறைவாக தப்பாக எண்ணக்கூடாது என்று சொல்லி என்ன செய்கிறார், அவர் உணர்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் கொம்பை உயர்த்தாதீர்கள். நீங்க எவ்வளவு படிச்சிருந்தாலும், எவ்வளவு பெரிய ஒரு மனிதராக இருந்தாலும் உங்களை உயர்த்தாதீர்கள், உங்களை உயர்த்தாதீர்கள். அவர் ஒருவரே சிறந்தவர், அவர் ஒருவரே சிறந்தவர். சிந்திக்க அழைக்கப்படுகிற கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உயிருள்ள பறவைக்கு எறும்பு உணவாகிறது, அதே போல் உயிரில்லாத பறவையை எறும்பு உண்கிறது. சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நான் தான் உயர்ந்தவன், நான் தான் பெரியவன்கிற சிந்தனை எப்பொழுது நம்ம வாழ்க்கையில வந்துவிடவே கூடாது. தரை மட்டும் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது நீங்கள் வானளவு உயர்த்தப்படுவீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே, இயேசப்பா, நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய கொம்பை உயர்த்தக்கூடாது என்று சொல்லி நாங்கள் உணர்த்தப்பட்டோம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, பல நேரங்கள்ல நாங்கள் எவரையும் மதிக்காமல் எல்லாம் எங்களுக்கு தான் தெரியும் என்று சொல்லி பல நேரங்கள்ல ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய சிந்தனையின்படி நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எங்களை மன்னிங்க. ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, தாழ்மையை கற்றுத் தந்திருக்கிறீங்க. அந்த தாழ்மையின்படி வாழவும் எங்களை அழைக்கிறீங்க. ஆமாண்டவரே, உமக்கு பிரியமான பிள்ளையாக, பிறரை நேசிக்கக்கூடிய பிள்ளைகளாக, பிறருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக நாங்க வாழ்வதற்கான சிந்தனையை விதைச்சிருக்கிறீங்க. அதன்படியே வாழ்வோம் என்று சொல்லி ஆண்டவர் இந்த வேளையில ஒப்புக் கொடுக்கிறோம். முழுதுமாக எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.